ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளிப்கார்ட்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா zomato வுக்கு தாவியாச்சு. இனிமேல் என்னுடைய பயணம் zomato விலிருந்து ஆரம்பிக்கும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா டக்குன்னு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு பெட்ரோல் 200 ரூவாய்க்கு அடிச்சுட்டு நம்ம வேலைக்கு எப்பயும் போல் கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். போகிற வழியிலே நம்மளுக்கு முதல் ஆர்டர் விழுந்துருச்சு. 45 ரூபாய்க்கு ஒரு ஆர்டரு. டக்குன்னு போய் கடையில் போய் பார்சலை வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். 120 ரூபா சிக்கன் பிரியாணிக்கு அவங்க 500 ரூவா நீட்டினாங்க. என்கிட்ட சில்லறை இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்னப்பா சில்லறை கூட வச்சுக்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு என்னைய ஒரு மாதிரி பேசினாங்க. சரி கொடுங்கம்மா அந்த 500 ரூவாயை நான் போய் மாற்றிட்டு வந்து கொடுக்குறேன்.
இல்லை இல்லை பரவாயில்ல, நானே மாட்டிக்கிறேன். அப்படியே கொண்டு போயிட்டேனா.
ஆமாம், நீ கொடுக்குற அந்த 500 ரூவாயில தான் நான் 5 வீடு கட்டி சந்தோஷமாக வாழ போகிறேன். ஏன்டி உயிரை போட்டு வாங்குறேன் கோபுரம் ஆண்டி?
செருப்பு பிஞ்சு போயிருந்தா நாயே.
உன் காசும் வேணாம் ஒரு புண்டை வேணாம். அந்த 120 ரூபா நானே போட்டு கட்டிக்கிறேன். நீ ஓசியில் தின்றி குண்டு தாயலி.
ஏடுபட்ட பண்ணி மூஞ்சி மோரையும் பாரு, அது சாண்டியா குடிமாண்டே இரா போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்டா.
ஆண்டி, நான் ரெண்டாவது ஆர்டருக்கே போயிட்டு இன்னும் யார்ட்டடி தனியாக பேசிகிட்டு இருக்க? பாடி சேம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தப்பாக எடுத்துக்காதீங்க ஃப்ரெண்ட். நம்ம கொடுக்க போகிற கஸ்டமருக்கு நம்ம அவ்வளோ மரியாதை கொடுக்குறோம். அதே மாதிரி அவங்களும் நம்மளுக்கு மரியாதை கொடுத்தா நம்ம ஏங்க இப்படிலாம் பேச போகிறோம்? ஆர்டரை கொடுக்க போனால் ஆ எவ்வளோமாச்சு, ஆ எவ்வளோ பாச்சு அப்படின்னு கேட்கணும். அதை விட்டு ஆ எவ்வளோ ஆச்சு, ஆ இதெல்லாம் என்ன பேச்சு, ஏதோ ஒரு அனிமலை ட்ரீட் பண்ணுற மாதிரி. இனிமேல் அவனுங்க ஆ எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்டால் நீங்களும் ஆ 100 ரூபாச்சு காசை கொடு அப்படின்னு பேசுங்க. அப்போ தான் அவனுங்களுக்கு அந்த வார்த்தையில் உள்ள வலி என்னன்னு புரியும். என்னடா வன்முறையை மூட்டி விட்றானே நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்காக தான் பேசுகிறேன். இதோ அடுத்த டிகிரி முடிச்சுட்டு வந்தால் அந்த வேலைக்கு போக போகிற பையனுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். அடடா, 70 ரூபாய்க்கு ஒரு ஆர்டர் அடிச்சிருக்கு.
I got it! I got it!
பச்சை மிளகாக்காரன் கொசு விட்டானாரு அம்பி.
ஆ ப்ரோ சொல்லுங்கள். ஆ தலைவா, சிக்கன் ரைஸ் ஆர்டர் போட்டிருந்தேன், அது எவ்வளோ நேரத்துலையா வரும்? ஆ ப்ரோ, உங்கள் ஆர்டர் தான் வாங்க போயிட்டுருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடுவேன். அப்படிங்களா, சரி டக்குன்னு வாங்க.
பச்சை மிளகாக்காரன் கொசு விட்டானாரு.
ஆ ப்ரோ சொல்லுங்கள். தலைவா ரெடி ஆயிருச்சாயா? ஆ ப்ரோ, இந்த கடைக்கிட்ட வந்துட்டேன் ப்ரோ. இந்த ஆர்டர் வாங்கிட்டு வரதான் வேலை. ஓகே ஓகே தலைவா. தலைவா சிக்கன் ரைஸ் ரெடி ஆயிருச்சா?
நம்பர் சொல்லியா?
ஆ 2905.
உங்களுக்கு தான் தலை ரெடி ஆகிட்டு இருக்கு, வெயிட் பண்ணியா.
ஆ okay bro.
பச்சை மிளகாக்கார குசு விட்டானாரு.
ஹலோ சொல்லுங்கள்
சிக்கன் ரைஸை கொண்டு வந்துட்டீங்களா?
ப்ரோ. இந்த இப்போ தான் போட்டிருக்காங்க ப்ரோ, கடையில் தான் இருக்கேன், வாங்கிட்டு வரேன் ப்ரோ.
டக்குன்னு வாங்க.
ஜி கொஞ்சம் டக்குன்னு போட்டுவிடுங்க.
இந்தா 2 நிமிஷம் தலை.
ம் ம் பார்க்குறேன் பார்க்குறேன்.
தலை, இந்த அடுப்பை எப்படி ஆன் பண்ணுறது?
ஜி என்ன ஜி ஏன்ட்ட கேட்குறீங்க?
தலைவா சும்மா தலைவா, விளையாட்டுக்கு கேட்டியா?
லூசு புண்டை. ஏன் ஜி விளாட்ற நேரமா ஜி? அவன் கத்திட்டு இருக்கான் ஜி, டக்குன்னு போடுங்க.
இப்போ பாரு ஜி, நான் யாருன்னு காட்டுறேன்.
பேச்சு புண்டைக்கு ஒன்றும் குறைச்சில்ல
பச்சை மிளகாக்கார குசு விட்டானாரு. அம்டி.
ப்ரோ. அந்த அவள் தான் ப்ரோ, முடிஞ்சுச்சு
ஏய், இப்போ நீ எங்கே வந்துக்கிட்டு இருக்க? என்ன எவ்வளோ நேரம் ஆர்டர் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது? எந்த ஊரா நீ?
ப்ரோ. இங்கே கடையில் லேட்டாகுது ப்ரோ, நான் என்ன ப்ரோ பண்ணுறது? எந்த ஊர்லாம் கேட்டுட்ருக்கீங்க?
தம்பி என்ன ரூட்டா பேசிக்கிட்டு இருக்க? அப்படிலாம் நம்மகிட்ட பேசவே கூடாது. இப்போ எனக்கு ஆர்டர் பண்ணது மட்டும் வரலை, 10 நிமிஷம் வெயிட் பண்ணுவேன்.
மென்டலாக இருக்காங்க. இங்கே கடையில் லேட்டாகுதுன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கான்.
தலைவா ஸ்பைசியாக வேணுமா இல்லை நார்மலாக வேணுமா உனக்கு?
ஊதியில் வேணும் தாய்லி மோனே. 2 நிமிஷம்னு சொல்லிட்டு நீ ஏன்டா 2 மணி நேரம் ஆகிட்டு இருக்கேன்? உன்னால என்னைய பிடிச்சி ஏறிக்கிட்டு இருக்கான்டா. டக்குன்னு எப்படியாவது போட்டு தொலைடா. நீ எப்படி போட்டாலும் அவன் நல்லா இல்லைன்னு தான்டா சொல்ல போகிறான்.
இப்போ பாரு தலைவா, நான் யாருன்னு காமிக்கிறேன்.
டே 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 இன்னும் நீ 1 மணி நேரம் கூட டைம் எடுத்துக்க. ஆனால் தயவு செஞ்சு இந்த சட்டியை மட்டும் டம்மு டம்முன்னு அடிக்காத, எனக்கு காண்டாகுது.
அப்படி அடித்தாதான் தலைவா சிக்கன் ரைஸ் போகிறவனுக்கே ஒரு அழகு.
முன்னாடியாவது லைட்டாக தான் அடிச்சுக்கிருந்தான், அப்போ சொன்னதுக்கப்புறம் ஆக்கத்துக்குனே அடிக்கிறான் பாரு தாயலி.
பச்சை மிளகாக்கார குசு விட்டானாரு.
மறுபடியும் கால் பண்ணுறானே. அண்ணே இந்த அவள் தானே ரெடி ஆயிடுச்சுனே.
ஏய், எவ்வளோ நேரம்? டயத்தை பார்த்தியா இல்லையா? சாப்பிட்றதா எப்படி?
அண்ணே நான் அப்பாதே வந்துட்டேனே. இந்த சிக்கன் ரைஸ் போடுறவன் தானே மெண்டல் தாயலி என்னென்னமோ பண்ணி சட்டியெல்லாம் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கானே.
டக்குன்னு வந்து தொலைங்க. என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அவள் தானே அவள் தானே வந்துட்டேனே.
தலைவா, your order is ready.
இப்போ ஒரு வழியாக போட்டு முடிச்சிட்டான்டா குர்ரா.
தலைவா, நம்ம கடை ஆர்டர் போட்டால் டக்குன்னு வந்துருங்க.
பிலிப்ஸ் போயிர வெறும்.
தலைவா, ஒரு ஸ்மால் ரிக்வஸ்ட்.
என்ன ரிக்வஸ்ட்டு?
தலைவா, நம்ம கடை ரேட்டிங்கை போட்டு அப்படியே எனக்கு ரிவ்யூ போட்டு விடுங்க. சிக்கன் ரைஸ் மாஸ்டருக்காகவே அந்த ஹோட்டலுக்கு வரலாம், தரமாக சமைக்கிறாரு அப்படின்னு போட்டுடியா.
ரெஸ்பான்ஸ் எல்லாம் ஒஸ்ட்டாக இருக்குன்னு போட்டு விட்றேன். ஸ்பெஷலி அந்த சிக்கன் ரைஸ் மாஸ்டர் 1 மணி நேரம் ஆக்குறேன், அவனாலேயே அந்த கடையை நான் வெறுத்துட்டேன் அப்படின்னு போட்டு விட்றேன்.
தலைவா, ஏ தலை என்ன ஐயோ.
ஆள் வேறு பல்காக இருக்கான், ஏதாவது சொல்லுவானோ? ஃபோன்லேயே அவ்வளோ திட்டு திட்டுனா.
ஃபோனில் வேற திட்டி புட்டோம், இவன் எது நம்மளை அடிச்சு போடுவானோ?
இந்தாங்க ப்ரோ உங்கள் ஆர்டரு.
ஆ, நன்றி ப்ரோ.
என்ன ஒன்றுமே சொல்லலை.
நல்ல வேளை அடிப்பான்னு பார்த்தேன், எதுவும் சொல்லலை.